வீடு வந்து ஒன்று ஒத்திக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா புதூருக்கு பக்கத்தில் வருது. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். மூணு பெட்ரூம் இருக்குது இதில். ஒத்தி அமௌண்ட் எவ்வளோனா ஏழு லட்சம் சொல்கிறாங்க. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். மூணு பெட்ரூமுமே அட்டாச் பாத்ரூம் தான் இருக்குது. ஒரு வெஸ்டர்ன், ரெண்டு இண்டியன் இருக்குது. வீடு நல்லா பெரிய வீடு தான். Full and full cupboard work இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வாங்குவோம். வீடு வந்து மாடி வீடு, முதல் மாடியில் இருக்குது வீடு. புதூருக்கு பக்கத்தில் வரும் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள்.